நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன்.
பொறுமையாக வடிவாக கட்டுங்க.
ஆமாம். ம் இதை பிடி இறக்கி பிடிங்க. ம் சரி. ஆ
அந்த வாகனத்தினை கட்டியிருந்திருக்கிறார். அவ்வாறு பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய மைந்தன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கொடியா சாவக கலாநிதி அகிலன் அவர்களும் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். எனவே அந்த நிகழ்விலும் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றோம். தென்மராட்சியினுடைய மைந்தன் திருச்செல்வம் அவர்களுடைய உடல் வலுவூட்டல் சாதனை இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட இருக்கிறது. தனது இரு காதுகளாலும் ஐம்பது மீட்டர் தூரமான தூரத்தினை ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட அந்த வாகனத்தினை கட்டிழுத்து வருகின்ற நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அவரை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள், ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அந்த வடையை கட்டி இந்த இதை இதில் சுற்றி கட்டி விடுங்க இந்த கை.
இது கொஞ்சம் பேலன்ஸ் இல்லை போல இருக்கு.
ம்.
என்ன போனடா?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர மகால் நிறுவனத்தின் ஐந்தாவது ஆண்டு பூர்த்தி தொடர்ந்து ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது சாதனை களம் இங்கே திறக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் சாதனை வீரர் திரு செல்லையா திருச்செல்வம் அவர்கள் இப்பொழுது தனது ஆறாவது சாதனையை இப்பொழுது நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். தனது இரண்டு கால்களினாலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட
ஸ்டெப் எடுக்கலாமா? ரன் பண்ணலாமா? அப்படியே ரன் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சம் ரன் பண்ணலாம். ரன் பண்ணலாம். ரன் பண்ணலாம். திருடா, ஆமா, ரன் பண்ணலாம். ஸ்டெப் ஸ்டெப் திடீர்னு ரெண்டு ரன் பண்ணலாம். ஆமா, திருடா. இல்ல, அது அது அப்படியே நீ போடு. ஆமா, திருடா. திருடா, போலாம், என்ன போலாம். கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். ஸ்டெப் திருடா, கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம் தான். இனி பேசலாம், கொஞ்சம் தூரம் தான். போலாம், போலாம், போலாம். திருடா, ஸ்டெப். ஆமா, போலாம். கொஞ்சம் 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 தூரம், கொஞ்சம் தூரம். கமான், கொஞ்சம் தூரம். ஸ்டெப் கேட்கலாம், ஸ்டெப்.
Come on, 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 come on,
கொஞ்சம் தூரம், கமான், போலாம். கொஞ்சம் தூரம். ஒரு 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 பூஸ்ட் எடுக்கலாம். கமான், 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 திருடா. ஸ்டெப் கேட்கலாம், திருடா. கமான், கொஞ்சம் தூரம் தானே. திருடா, கொஞ்சம் தூரம் தானே. மூ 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 அந்த போஸ்ட் மட்டும் போடு. Move move move. Come on, come on, step. திருடா, திருடா, கமான். திருடா, திருடா. Super super.
இல்ல, விட விட இல்ல, விட விட ரெக்கார்ட் விட வேணும்.
இந்த நிகழ்வு இந்த நிகழ்விலே நான் குறிப்பிட வேண்டியவருடைய இந்த கோழி வளர்ப்பு திட்டம் இத்துடன் தொடர்ந்து எமது நண்பர்களின் உதவி இந்த திட்டத்துக்கு உதவி வழங்குபவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு.
வணக்கம். நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் நானூறு மீட்டர் தலை தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் ஆயிரத்தி அஞ்சூறு மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் அஞ்சூறு மீட்டரும் அஞ்சூறு மீட்டர் தாடியாலே இழுத்தது. யாழ்ப்பாணத்தில் வந்து
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக ஓய்வு நிலைய அதிபர் மதிப்பார்ந்த திரு அருந்தோபாலன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ டிராக்டரை கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியால் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெஹிக்கிள் இழுத்துருக்குறோம். இப்போ ஐம்பது மீட்டர் காதால் கையஸ் வாகனத்தை இழுத்துருக்குறோம்.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக இப்பிரதேசத்தினுடைய கிராம அலுவலர் மதிப்பார்ந்த மதியழகன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறது நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
இன்று இன்றைய இந்த நிகழ் இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த
நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்குது.
உங்களுக்கு காது வேலை ஏற்பட்டு
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக ஓய்வு நிலைய அதிபர் திரு
தொடர்ந்து இன்னொரு இதை விட கூட
கூட கூட இழுக்கலாம்.
அவர்களை அன்புரிமையோடு
நான் இன்றைக்கு ஐம்பது வந்துட்டு நான் நினைக்கிறேன் நூறு மீட்டர் கிட்ட இழுத்துருக்கிறேன். இழுக்கலாம். இன்னும் இது சிம்
கூட எடை உள்ள வாகனத்தை இழுக்க முடியும்.
இழுக்க அது டிரைவ் பண்ணணும். அது அஞ்சூறு இப்போ ஒரே தொடர்ச்சியாக இழுக்கல, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழுக்கலாம்.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக கொடிகாமம் சிறப்பு மத்திய கல்லூரியுடைய முதல்வர் திரு
அஞ்சூறு மீ அஞ்சூறு கிலோவை கூட போட்டு இழுத்து பார்க்கலாம். அடுத்தது
இனி எப்படிப்பட்ட சாதனை செய்ய விரும்புறீங்க?
பாலச்சந்தர் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
என்ன அடுத்த அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அது நீ செய்ய ஆ.
சாதனை இதற்கு ஒரு எழுந்திருந்து எங்கள் கரங்களை தட்டி அவருக்கு எங்கள் மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம்.
கைதட்டு காணாது, தூக்கி தட்டணும்.
ஆம், இப்பொழுது பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து மாலை சூட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவருக்கு ஒரு சிறப்பு பொற்கிழி ஒன்றும் அங்கே வழங்கப்படுகின்றது. ரஜிதர் மகால் உரிமையாளர் அவர்கள் அதை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து இங்கே கௌரவ விருந்தினர் அவர்களும் இங்கே பொற்கிழி ஒன்றை வழங்கி அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
சந்தோஷமாகவும் மங்கையர்களும்.